Thirumayam taluka அலுவலகத்தில் பதிமூன்று கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு டிசம்பர் மாத ஊதியம் வழங்காத திருமயம் வட்டாட்சியரை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டம். பட்டா மாறுதலை முப்பது நாட்களுக்குள் முடிக்கவில்லை என்பதால் சம்பளம் நிறுத்தி வைப்போம், திருமயம் வட்டாட்சியர் தகவல். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் திருமயம் தாலுகாவில் பணிபுரியும் பதிமூன்று கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு டிசம்பர் மாத ஊதியம் வழங்காத திருமயம் வட்டாட்சியரை கண்டித்து கிராம நிர்வாக வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க மாநில செயலாளர் உதயசூரியன் தலைமையில் கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் புதுக்கோட்டை மாவட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தில் உள்ள ஏராளமான கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் நாளை புதுக்கோட்டை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து திருமயம் வட்டாட்சியர் புவியரசனை தொடர்பு கொண்டு கேட்டபோது, பட்டா மாறுதல் தொடர்பான கோரிக்கை மனுக்களை கிராம நிர்வாக அலுவலர்கள் முப்பது நாட்களுக்குள் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது அரசு விதி. ஆனால் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் அதுபோன்ற பணியை சரியாக முடிக்காத காரணத்தினால் அவர்களது ஊதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம் உறுப்பினர் ஒற்றுமை. காணும் காணும் வட்டாட்சியரை காணும், காணும் காணும் வட்டாட்சியரை காணும். வேணும் வேணும் எங்களின் ஊதியம் வேணும். இருக்கா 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 எங்களின் ஊதியத்தை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் வட்டாட்சியருக்கு இருக்கா? இருக்கா இருக்கா எங்களின் ஊதிய உழைப்பின் ஊதியத்தை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் வட்டாட்சியருக்கு இருக்கா? மாவட்ட நிர்வாகத்தின் நல்லுறவை சீர்குலைக்காதே. தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம் உறுப்பினர் ஒற்றுமை.